Om Sairam. Sai Shankara channel நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். போன எபிசோட் ஆரம்பிக்கும் பொழுது நான் சொல்லியிருந்தேன், நம்மளோட சேனல்ல குட்டி குட்டி தகவல்கள் எல்லாம் ஷார்ட்ஸ் வடிவில் உங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். நிறைய பேர் அதை கமெண்ட்ஸும் கொடுத்துருக்கீங்க, ரொம்ப பயனுள்ள தகவலாக இருக்குமா அப்படின்னு சொல்லியிருக்கீங்க, ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு நிறைய பேர் சொல்றீங்க. உங்களுடைய ஆதரவுக்கு இந்த எபிசோட் மூலமாக என்னுடைய நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். போன எபிசோட்ல நம்ம ராமச்சந்திர வாமன் பத்தன்கர் அப்படின்ற அந்த பக்தரை பத்தி நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். இவர் பாபா அப்படின்னா என்னைக்குமே நம்பினதே கிடையாது. ஆனா தாசகனு மகாராஜ் பாடும் பொழுது, தாசகனு மகாராஜ் பேசும் பொழுது ஆஹா அப்படின்னு கண்ணையே சிமிட்டாம தாசகனு மகாராஜ பார்த்துட்டே இருப்பாராம். ஏன்னா அவ்வளவு சொல்லுவார் பாபாவை பத்தி. பாபா இந்த லீலை பண்ணார், பாபாவுடைய உபதேசங்கள் எல்லாம் கேட்டா போதும் நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம எப்படி நம்ம செயல்பட வேண்டும் அப்படின்றதெல்லாம் நம்ம தெரிஞ்சுப்போம். இந்த மாதிரி பாபாவுடைய லீலைகள் மே சிலிர்க்க வைக்கும் லீலைகள் அப்படின்னு சொல்லணும். அந்த மாதிரி எல்லாம் பேசும் பொழுது ராமச்சந்திர வாமன் பத்தன்கர் எடுத்துப்பார். மறுபடியும் நிறைய பேர் பேசும் பொழுது சில விஷயங்கள் கேள்விப்படும் பொழுது, இல்ல இல்ல இல்ல, பாபா வந்து ஹிந்து கிடையாது, பாபா வந்து துவாரகாமாயி அப்படின்றது ஒரு மசூதி அங்க இருக்கார், அதனால பாபா ஹிந்து இல்ல, இந்த மாதிரி ஒரு தெய்வம் அப்படின்றதெல்லாம் சொல்லவே முடியாது, இவர் சாதாரண மனிதன் தான், தாசகனு மகாராஜ் என்னமோ சொல்லிட்டு போறார் அப்படின்னு வீட்டுக்கு வந்தோடனே மனசு மாறிடும். இதே வீட்டுக்கு வந்தா இப்படி மறுபடியும் அந்த பாலகிருஷ்ண புவாவோட மடத்துக்கு போய் அக்கல்கோட் மகாராஜை பார்த்துட்டு இப்படியே வரும்பொழுது எப்பயாவது தாசகனு மகாராஜ் சொற்பொழிவு கேட்டு ஹரிகதை கேட்டா திருப்பி நம்ம தான் தப்பா எடுத்துக்கிட்டோமோ, உண்மையான தெய்வமோ. ஏன்னா தாசகனு மகாராஜோடைய சொற்பொழிவுல அவர் சொல்லுவார், பாபா யாரு, தத்தாத்திரேயருடைய அவதாரம். அதாவது சுவாமி சமர்த்த மகாராஜ் எப்படி ஒரு அவதாரம்னு சொல்றோமோ அதே மாதிரி பாபாவும் ஒரு அவதாரம். அப்ப இதெல்லாம் அவருக்கு சுவாமி சமர்த்த மகாராஜ், அதுவும் அந்த பாலகிருஷ்ண புவாவோட மட்ல இருக்கக்கூடிய சமர்த்த மகாராஜ பார்க்கும் பொழுது அவ்வளோ பிடிக்குமா அந்த போட்டோ. அப்போ நம்மளுக்கு அக்கல்கோட் மகாராஜும் தத்தாவோட அவதாரம்னு சொல்றாரு, பாபாவும் சொல்றாரு, தாசகனு மகாராஜே இப்படியெல்லாம் சொல்றாருன்னு இதே குழப்பத்தோட இருந்தார். அந்த குழப்பத்தில் இருக்கும் பொழுது அவருடைய நண்பர், அதாவது ராமச்சந்திர வாமன் பத்தன்கருடைய நண்பர் கனுஷ்யாம் குப்தா வந்து கேட்கிறார், வாமன் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஷிரடிக்கு போகலாமே அப்படின்னு சொல்றார்.
அதுவும் எப்படி, நான் என்னோட செலவுலயே உன்னை கூட்டிட்டு போறேன், நம்ம ரெண்டு பேரும் ஷிரடிக்கு போலாம் வா அப்படின்னு ராமச்சந்திர வாமன் பத்தன்கர் கேட்கிறார் கனு கிட்ட, என்ன கனு, நீங்க வந்து என்னமோ பாபாவை போய் பார்க்கலாம்னு சொல்றீங்க, எனக்கு பாபா மேல நம்பிக்கையே இல்லை, அப்ப நான் அவர் வந்து எப்படி பாக்குறது அப்படின்னு உடனே கனு ஷியாம் குப்தா சொல்றார், நீங்க கவலையே படாதீங்க பத்தன்கர், நீங்க என் கூட வாங்க, நீங்க என்ன வேண்டணும்னா வேண்டுங்க, உங்களுக்கு வேண்ட பிடிக்கலையா விட்டுருங்க, ஆனா பாபா ஒரு தெய்வம், அவருக்கு வேணும் அப்படின்னு நினைச்சா எப்படி வேணாலும் பக்தர்களை இழுப்பார், அதனால நீங்க வரேன்னு சொன்னாலே அது பாபாவுடைய உத்தரவு தான், ஏன்னா அவருடைய உத்தரவு இல்லாம யாரும் அந்த ஷிரடிக்குள்ள காலை வைக்கவே முடியாது. இது நான் சொல்றத பக்தர்கள் நிச்சயமாக ஒத்துப்பீங்க. இப்போ நம்ம யோசிக்கிறோம், நம்ம ஷிரடிக்கு நம்ம போகலாங்க, ஃப்ளைட்டை புக் பண்ணிட்டு நம்ம மும்பையில இறங்குறோம், நம்ம ஃப்ளைட்டை புக் பண்ணி ஷிரடியில இறங்குறோம், பாபா பார்க்க போறோம். கிடையாது. எத்தனையோ பேர் அந்த மாதிரி ஷிரடிக்கு வரைக்கும் போவாங்க. ஆனா ஏதோ ஒரு தகவல் கேட்டோ போக முடியாத ஒரு சூழ்நிலை வந்து பாபாவை தரிசனம் பண்ண முடியாத எத்தனையோ பேர் இருக்காங்க. அதே மாதிரி ஷிரடிக்கு போகணும்னு நினைக்கவே மாட்டாங்க, மும்பை வரைக்கும் ஒரு வேலையா போகணும்னு நினைப்பாங்க, ஏதோ தோணுது அப்படின்னு ஷிரடிக்கு போவாங்க. அதுவும் பாபாவோட செயல். அப்போ கனு ஷியாம் குப்தா வந்து இவர்கிட்ட சொல்றார், பத்தன்கர் கிட்ட, நீங்க வரீங்களா இல்லையா அப்படின்றத நீங்க முடிவு பண்ணுங்க அப்படின்னு சொன்ன உடனே பத்தன்கருக்கு என்ன தோணித்து அப்படின்னு தெரியல, உடனே சொல்றார், நான் நிச்சயமாக வரேன், ஆனா உங்க ஷிரடி சாய்பாபாக்கு ஒரு ரூபாய்க்கு மேல என்னால ஒண்ணுமே தட்சிணையாக தர முடியாது, நான் ஒரே ஒரு ரூபா தான் தருவேன். ஏன் அப்படின்னா அவர் சொல்றார், மாச சம்பளம் பத்தன்கருக்கு எவ்வளோ அப்படின்னா 30 ரூபாய், 30 ருபீஸ் அந்த காலத்துல. அப்போ அந்த 30 ரூபாயில நான் என்ன செலவு பண்ணாலும் பண்ணுவேன், ஆனா அந்த தெய்வம் நீங்க சொல்றீங்களே ஒரு பாபா அப்படின்றவர், அவர்கிட்ட எல்லாரும் தட்சிணை கொடுப்பாங்க, அவர் இல்லாட்டியும் பாபா தட்சிணை கேட்பார், நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதனால நான் ஒரு ரூபா வெறும் கையை வீசிட்டு போக முடியாது, நீங்க குரு நம்புறவரை நான் எப்படி போய் வெறும் கையை வீசிட்டு பார்க்க முடியும், அதனால ஒரு ரூபா நான் தரேன், அதுக்கு மேல நீங்க அங்க வந்து என்ன குடுன்னு சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நேரா அங்க ரெண்டு பேரும் கிளம்பி ஷிரடிக்கு போயாச்சு. போன உடனே இப்ப நீங்க பாக்குற ஷிரடி பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட ஹோட்டல் இருக்கு அங்க நீங்க சாப்பிடுறதுக்கு, அந்த மாதிரி பயங்கரமா ஆயிடுச்சு. அது ஒரு கிராமம் மாதிரியே இல்ல, பெரிய அற்புதமான ஒரு இடமாயாச்சு ஷிரடி. ஆனா அந்த காலத்துல பத்தன்கரும் கனுஷாம் குப்தாவும் போகும் பொழுது அங்க பாத்தீங்கன்னா ஒரே ஒரு ஹோட்டல், சின்ன ஹோட்டல் இருந்துதான். அந்த ஹோட்டல்ல இவங்க ரெண்டு பேரும் சாப்பிட போயிருக்காங்க. கனுக்கு அவர் சாப்பிடுற தட்டு வந்தாச்சு, பத்தன்கருக்கும் அவரோட தட்டு வந்தாச்சு. பத்தன்கருக்கு எடுத்து வாயில வைக்கிறார். வாயில வச்சுட்டு அடுத்த வாய் எடுத்து சாப்பிடும் பொழுது பார்த்தா அந்த ரைஸ்ல, அந்த சாதத்துல டால் எல்லாம் புழு இருந்துதான். அதை பார்த்த உடனே பத்தன்கருக்கு பயங்கர கோபம் வருது. உடனே ராமச்சந்திர வாமன் பத்தன்கர் கத்துறார் கனு கிட்ட, இந்த புழுவை சாப்பிடறதுக்காகவா என்ன ஷிரடிக்கு கூட்டிட்டு வந்தீங்க? பாபா பாக்குறதே எனக்கு பிடிக்கல, அதற்கு மேல அந்த புழுவை பார்த்தோன்னே எனக்கு அவ்வளவு ஆத்திரமாக வருது, எனக்கு பாபாவும் வேண்டாம் இந்த சாப்பாடும் வேண்டாம் அப்படின்னு அந்த சாப்பாடு அப்படியே தள்ளி வைக்கிறார். உடனே கனுஷ்யாம் குப்தா சொல்றார், பத்தன்கர் நீங்க கோவப்படாதீங்க, புழு இருக்கிறது தப்புதான், நம்ம சொல்லலாம், நீங்க தயவு செஞ்சு கோவப்படாதீங்க அப்படின்னு உடனே, இந்த புழுவை சாப்பிடறதுக்கான இந்த ஷிரடிக்கு வந்த அப்பேற்பட்ட ஷிரடி எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி எழுந்து போயிடுறார். அந்த சமயம் சாப்பாடு வேண்டாம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கனுஷ்யாம் குப்தாவும் பத்தன்கரும் ரெண்டு பேரும் நேரா போய் பாபாவை தரிசனம் பண்ணணும் அப்படின்னு அந்த துவாரகா மாய்க்குள்ள போறாங்க. போன உடனே இந்த கனுஷ்யாம் குப்தாவை பார்த்து சிரிச்சு உபதேசம் கொடுத்த பாபா பத்தன்கரை பார்த்தோன்னே பயங்கர கோபத்துல கத்தினாராம். பாபா கத்தின உடனே பத்தன்கருக்கு கோபம் வந்தாச்சு. எதனால? சாப்பாடுல புழு இருந்ததுன்னு பாபா பார்க்க வந்தா இவர் என்னமோ பெரிய தெய்வம் மாதிரி என்னை பார்த்து கத்துறாரே, எனக்கு அப்பேற்பட்ட பாபா பார்க்கவே வேண்டாம் அப்படின்னு எழுந்து அப்படியே வெளியில போய் இந்த வீட்டுக்கே போயிடலாம் அப்படின்னு யோசிக்கும் பொழுது அங்க இருக்கிற பக்தர்கள் கனுஷ்யாம் குப்தா எல்லாரும் சேர்ந்து பத்தன்கர் கிட்ட சொல்றாங்க, பத்தன்கர் கொஞ்சம் பொறுமையா இருங்க, அங்க எல்லாம் பல பல பக்தர்கள் இருக்காங்க, ஷியாமாலேந்து மல்சாபத்திலேந்து தாசகனு மகாராஜ் எல்லாரும் இருக்காங்க. அப்போ தாசகனு மகாராஜ் எல்லாம் சொன்ன உடனே இவர் மனம் கொஞ்சம் இறங்கி போறது. ஏன்னா தாசகனு அவ்வளவு பாபாவை பத்தி பேசியிருக்காரே. அப்போ என்ன சொல்றார் தாசகனு மகாராஜ், ஷியாமா எல்லாரும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, பாபாவோட உத்தரவு இல்லாம இந்த ஷிரடியிலேருந்து கிளம்பாதீங்க, அப்படி கிளம்பினா பல பேருக்கு பல பல பிரச்சனைகள் பல பல இடையூறுகள் வந்திருக்கு, அதனால தயவு செஞ்சு ராமச்சந்திரா பத்தன்கர் நீங்க கிளம்ப வேண்டாம், கொஞ்சம் பொறுமையாக இருங்க, நிச்சயமாக பாபா கோபத்தை விட்டுட்டு உங்களை பாக்குறதுக்கு அந்த தருணம் வரும் அப்படின்னு சொல்றாங்க. சரி, இத்தனை பேரு சொல்றாங்க, தாசகனு மகாராஜும் சொல்றதுனால இந்த பத்தன்கர் என்ன பண்றார், சரி நம்ம பாபாவை பொறுமையா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி காத்துட்டு இருக்கார். மறுபடியும் ரெண்டாவது சான்ஸ், அதாவது அவங்களுக்கு காத்துட்டு இருக்காங்க பாபா எப்பயாவது கூப்பிடுவாரா அப்படின்னு. மறுபடியும் ரெண்டாவது ஒரு தருணம் அமையிறது. கனுஷ்யாம் குப்தாவும் ராமச்சந்திர வாமன் பத்தன்கர் ரெண்டு பேரும் துவாரகாமாய்க்குள்ள போறாங்க. கனுஷ்யாம் குப்தாவை பார்த்து சிரிச்ச பாபா மறுபடியும் பத்தன்கரை பார்த்து கோபத்துல கத்துறார். என்ன கத்துறார் இந்த வாட்டி அப்படின்னா, என்ன பாக்குறதுக்கு யாரும் ஷிரடிக்கு வர வேண்டாம், எல்லாம் புழுவை சாப்பிடறதுக்கு தானே ஷிரடிக்கு வராங்க அப்படின்னு கத்தின உடனே இவருக்கு என்ன பண்றதுன்னு புரியல. பத்தன்கர் அப்படியே ஆடி போறார். ஏன் இந்த வார்த்தை தான் அவர் அந்த ஹோட்டல்ல சொன்னார், இந்த புழுவை சாப்பிடறதுக்கா ஷிரடிக்கு வர. அதே வார்த்தை பாபாவோட நாவலேந்து வந்த உடனே அப்பதான் பத்தன்கருக்கு புரிஞ்சுது, ஆஹா, இவர் ஒரு சாதாரண மனிதன் இல்ல, இவர் ஒரு பெரிய மகான், நம்ம அங்க பேசினது இந்த மகான் எப்படி இங்க சொல்றார் அப்படின்னு தன்னையே அறியாம பாபாக்கு சாஷ்டாங்க நமஸ்காரம் பண்றார் ராமச்சந்திர வாமன் பத்தன்கர். அவ்வளோ சந்தோஷம், எல்லா பக்தரும் ஆடி போறாங்க. பாபா வேண்டாம்னு சொன்ன இவர் எதற்காக சாஷ்டாங்க நமஸ்காரம் பண்றாருன்னு புரியல. ஆனா ஏன் பண்ணாருன்னு பத்தன்கருக்கு மட்டும்தான் தெரியும். கனுக்கும் பத்தன்கருக்கும் தான் நடந்த சம்பவம் என்னன்னு தெரிஞ்சுது. அப்ப சுத்தி இருக்கிற எல்லா பக்தர்களும் வெளியில வந்து கேக்குறாங்க, என்ன பத்தன்கர் பாபா வேண்டாம்னு சொன்னீங்க, இப்ப நமஸ்காரம் பண்றீங்கன்னு. உடனே பத்தன்கர் சொல்றார், இல்ல, அந்த ஹோட்டல்ல சாப்பிடும் பொழுது நான் இதே வார்த்தை சொன்னேன், புழுவை சாப்பிடறதுக்கா ஷிரடிக்கு வந்தேன் அப்படின்னு. அதாவது ஒரு மனிதன் என்ன பேசுறான் என்ன நினைக்கிறான் அப்படின்றது வந்து பாபாக்கு தெரியும். அது பாபாவோட உத்தரவு இல்லாம எதுவுமே நடக்காதுன்னு என்னுடைய நண்பர் கனு சொல்லுவார். அதை நான் இப்பதான் உணர்ந்தேன். உண்மையாவே நீங்க இவரை வணங்குறீங்களே, உங்களை வணங்குறதுல தவறே கிடையாது. ஏன்னா இவர் ஒரு பெரிய மகான், இவர் தெய்வம் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அந்த இடத்துல இருந்து பாபா துவாரகாமாயிலேருந்து கிளம்பி ஸ்நானம் பண்ணிட்டு வரேன் அப்படின்னு பாபா போறார். ஸ்நானம் பண்ணிட்டு மறுபடியும் துவாரகாமாய்க்கு வந்த பாபா ஒரு அற்புதமான லீலை நிகழ்த்தினார். ராமச்சந்திர வாமன் பத்தன்கர் அங்க நடந்த சம்பவத்தை பார்த்து ஆனந்த கண்ணீர் விட்டு தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் பாபா அப்படின்னா அவர் வந்து எல்லாத்துக்கும் மேல பாபா, தன்னோட உயிர் மூச்சு பாபா அப்படின்ற அளவுக்கு வந்தார். அப்படி அந்த துவாரகாமாயில என்ன சம்பவம் நடந்தது அப்படிங்கிறத நம்ம அடுத்த எபிசோட்ல பார்ப்போம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.